அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம்.
பிரவேசி இறை வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். பாடுவோம்.
அலங்
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். இறை வீட்டின் யாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம்,
ஆராதிக்க வந்தோ, அன்பு கூற வந்தோ,
அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனை துதித்திட வந்தோம்,
இறைவனையே துதித்திட வந்தோ, தொழுதிட வந்தோ, தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம்,
ஆராதிக்க வந்தோ, அன்பு கூற வந்தோ, தந்தையாம் இறைவனே.
துதித்திட வந்தோம்.
துதித்திட வந்தோ, தொழுதிட வந்தோ, தூயவரே சுவையே.
தெரியும் இல்லையா அந்த பாட்டு? நமக்கு எழுந்து நின்று உற்சாகத்தோடு கரங்களை தட்டி பாடுவோம். எழுந்து நின்று, எழுந்து நிற்பதான் ஃபாதர் செட்டிலாகி உட்கார்ந்தோம் இல்லையா? இந்த எழுந்துச்சு உட்காருது, எழுந்துச்சு உட்காருது. சரி, எழுந்தே நில்லுங்க, உட்காரவே வேண்டாம், அப்போ பிரச்சனை முடிஞ்சு வச்சு. எழுந்து நின்று உற்சாகத்தோடு சேர்ந்து பாடுவோம். பிரவேசித்து வந்துட்டோம், துதிக்க வந்துட்டோம், ஆலயம் வந்துட்டோம். இந்த ஆலயத்தில் இன்று நடக்கும் அனைத்து நிகழ்வுகளை ஒப்பு கொடுத்து ஒவ்வொன்றிலும் நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான ஆசீர்வாதம். எந்த காரணத்திற்காக ஆண்டவர் அழைத்து வந்தாரோ அந்த காரணம் உங்களில் நிறைவேற, எந்த ஆசீர்வாதத்திற்கு ஆண்டவர் அழைத்து வந்தாரோ அந்த ஆசீர்வாதம் நிறைவேற இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நேற்று வந்த ஒரு சாட்சியம், இன்றைக்கி அவங்க வந்திருக்காங்களான்னு தெரியல. போன வருஷம் மூணு நாள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு, தியானம் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. போன வருஷம் அவங்க வந்த பொழுது அவர்கள் குழந்தை இல்லாமல் வந்தாங்க. ஏற்கனவே மூன்றரை வருஷம் நாலு வருஷம் குழந்தை இல்லாமல் வந்திருக்கிறாங்க. போன வருஷம் வந்த பொழுது அவங்க ஜெபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு வெளிப்பாடு இருந்திருக்கு, மூன்று பேருக்கு ஆண்டவர் குழந்தையை தந்து ஆசீர்வதிக்கிறார் என்று. அதை அவங்க வாங்கிக்கிட்டாங்க, எனக்கு இருக்கும் அப்படின்னு. நேற்று குழந்தையோடு வந்து சாட்சியம் சொன்னாங்க. Praise the Lord. குழந்தையோடு வந்து சாட்சியம் சொன்னாங்க.
டிசம்பர் பன்னெண்டாம் தேதி குழந்தை பிறந்துடுச்சு. நம்மளுடைய ஏப்ரல் கன்வென்ஷன் முடிஞ்சு உடனே அவங்க வித்தின் ஒன் வீக் என்னமோ கன்சீவ் ஆனாங்க. டிசம்பர் குழந்தை சுகப்பிரசவம். இப்போ இந்த ஏப்ரல் மாதம் குழந்தையோடு வந்தவங்க சாட்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, தடைகளை நீக்கி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, தடங்கல்களை நீக்கி ஆண்டவர் ஆசீர்வதிக்க, நம்ம ஆண்டவருக்கு சின்ன விஷயங்களிலும் உண்மையாக இருப்போம். சின்ன சின்ன விஷயங்களிலும் உண்மையாக இருப்போம். மனுஷனை அன்பு செய்ய பார்ப்போம். கடவுளையும் மனிதரையும் அன்பு செய்வோம். மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு கடவுளையும் மனுஷனையும் அன்பு செய்வோம். அன்பு செய்து ஆண்டவரை ஆராதிக்க வருவோம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், இறை வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம்.
பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். நிரம்பிட வந்து நிற்கிறோம்.
அலங்கார வாசல்
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம்.
பிரவேசிக்க இறை வீட்டின்
இறை வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம்.
நிரம்பிட ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட தூயவர்
ஆராதிக்க அன்பு கூற வந்தோம், துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம்,
ஆராதிக்க கூற தந்தையாம் இறைவனையே.
துதித்திட வந்தோம்,
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம், ஆராதி அன்பு கூற தந்தையா
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே.
துதித்திட வந்தோம், தொழுதிட.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
கரங்களை தட்டி ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே.
திருச்சபையுடனே உம்மை தொழுதிடவே கிருபையும் கிடைத்திட்டதே.
திருச்சபையுடனே உம்மை தொழுதிடவே கிருபையும் கிடைத்திட்டதே.
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற தந்தையாம்
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே.
துதித்திட வந்தோம், தொழுதிட தூயவர்
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம்,
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம்,
தந்தையாம் இறைவனையே. தொழுதிட
தொழுதிட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
தொழுதிட தூயவர் ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம்
இறைவனையே.
துதித்திட வந்தோம், தொழுதிட தூயவர்
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
பலிகளை செலுத்திடவே தூய பலியாக மாறிடவே.
பலிகளை செலுத்திடவே தூய பலியாக மாறிடவே.
மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே.
மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே.
ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே. துதித்திட வந்தோம்,
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம்,
ஆராதிக்க வந்தோம், கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே.
அன்பு துதித்திட வந்தோம்,
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
தூயவர் ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம்,
ஆராதிக்க வந்தோம், தந்தையாம் இறைவனையே.
துதித்திட வந்தோம்,
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே.
நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே.
எம் காணிக்கையை எம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே.
எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே.
ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட தூயவர்
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற தந்தையாம்
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், தந்தையாம் இறைவனை.
துதித்திட வந்தோம், தொழுதிட தூயவர்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி இந்த நாளையும் இந்த நேரத்தையும் முழுவதுமாக முழுவதுமாக எல்லா கருவிகளையும் நாம் பயன்படுத்தும் எல்லா கருவிகளையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஜெபித்து கொண்டே இருப்போம், ஜெபித்து கொண்டே இருப்போம், ஜெபித்து கொண்டே இருப்போம். தடை தடங்கள் அனைத்தையும் மீறி எங்கெல்லாம் தடைகள் உண்டோ அங்கே ஆயிரம் மடங்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வரும். எங்கெல்லாம் தடைகள் வருதுன்றோ அங்கே ஆயிரம் மடங்கு ஆண்டவருடைய கரங்களை பார்க்க முடியும். எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் யாரையோ தொட ஆரம்ப ஆண்டவர் விரும்பும் பொழுது தடைகள் தடைகள் அந்த மனிதரிடமிருந்து நம்மளுடைய சுயநலங்களிடமிருந்து எல்லாம் வரலாம். அந்த தடைகள் பாதிக்கும், ஒவ்வொன்றையும் பாதிக்கும். இறைவா, எல்லாவற்றையும் இந்த நாளில் முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். கண்களை திறப்போம். Praise the Lord, praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு குட்டி கதையில் ஆரம்பித்து அடுத்த பாடலுக்கு போவோம். துதிக்கு. ஒரு பெரிய ஒரு காடு, அந்த காடுல பல மரங்கள். அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் பேசிக்குமா. நம்ம நினைக்கிறோம் நம்ம மட்டும்தான் பேசிக்கிறோன்னு, அப்போ அந்த மரங்களும் பேசிக்கும். அப்படி பேசும் பொழுது அதில் மூணு மரங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஐயோ நம்மளை வெட்டிட்டு கொண்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ ஒவ்வொரு நாளும் பேசும் பொழுது இந்த மரங்கள் பேசும்பொழுது கேட்டுக்கிச்சான், சரி உனக்கு என்னவா மாறணும், எங்கே உனக்கு போகணும் அப்படின்னு. அப்போ அதில் ஒரு மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து பெரிய ஒரு பணக்காருடைய வீட்டுக்கு ஏதாவது பயன்பாட்டுக்கு போகணும், பெரிய ஒரு பயன் ஒரு பெரிய பணக்காரர் அவருடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு, அது ஒரு டோராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அப்படி போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுச்சான். ரெண்டாவது மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து உலகம் முழுக்க சுற்றணும், உலகம் முழுக்க எனக்கு சுற்றணும், அப்போ எனக்கு பெரிய கப்பலாக மாறணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிச்சான் ரெண்டாவது மரம். மூணாவது மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து பெரிய இந்த பணக்காரருடைய ஏதோ ஒரு அரசருடைய கட்டிலாக எனக்கு மாறணும், அரசருடைய கட்டிலாக மாறணும், அவர் வந்து படுக்கும்போது எனக்கு ஒரு கெத்தாக இருக்கும், நம்ம வீட்டில் கட்டிலாக ஆகிறதுக்கெல்லாம் அதுக்கு விருப்பம் இல்லை.
இல்லையா? அதுக்கு வந்து பெரிய ம மகானான ஒரு அரசர், ஒரு மகா அரசருடைய பேரரசருடைய கட்டிலா மாறணும்னு ஆசை. அப்படி ஒரு நாள் வந்து எல்லா மரங்களையும் வெட்டி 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 போனப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மூணு மரமும் வெட்டப்பட்டது, பலதும் பல இடங்களுக்கு போயிடுச்சு. அப்படி மூணு மரம் வெட்டப்பட்டு பல இடங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸை, திக்கான ஃப்ரெண்ட்ஸை திக் ஃபாரஸ்ட்லேருந்து எடுத்து இல்லை மூணுத்தையும் மூணு இடத்துக்கு சப்ளை பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த ஒரு இந்த பெரிய ஒரு பணக்காரனுடைய வீடாக மாறும்னு சொல்லிச்சு இல்லையா, அந்த மரம் எங்கே போய் மாட்டிக்கிச்சுன்னா அது வந்து ஒரு மாட்டு தொழுவமாக மாறிடுச்சு. நாற்று அடிக்கிற ஒரு இடத்துல மாட்டு தொழுவமாக மாறிடுச்சு. நினச்சே பார்க்கல, ச்சே நான் ஆசைப்பட்டது பெரிய ஒரு வீடு, பிரம்மாண்டமான ஒரு அம்பானி அதானி மாதிரி அவங்களுடைய வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னை கொண்டு போய் மாட்டு தொழுவத்தில் கொண்டு போய் போட்டுட்டாங்க. ரொம்ப வருத்தத்தோடு தான் இருந்தது. இன்னொரு மரம் ஆசைப்பட்டது பெரிய ஒரு கப்பல் ஆகணும்னு. ஆனால் கப்பல்லாம் செய்கிறவங்க வாங்கிட்டு போகலை. அதை வாங்கிட்டு போனது யார் தெரியுமா? சாதாரண படகு செய்கிறவங்க. அந்த படகு செய்கிறவங்க அதை போய் வாங்கி ஒரு படகு தான் செஞ்சாங்க. மூணாவது மரத்தை யாரும் தொடக்கூட இல்லை, விட்டுட்டாங்க. அது ரொம்ப நாட்களுக்கு பிறகு, ரொம்ப மாதங்களுக்கு பிறகு இந்த மாட்டு தொழுவமான மாறிய அந்த மரத்துக்கிட்ட ஒரு கணவனும் மனைவியும் வராங்க. வரும்பொழுது அவ பேருக்கால வேதனையோடு வருகிறாள். அந்த பெண் பேருக்கால வேதனையோடு வரும் பொழுது அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடம் கொடுத்த ஒரு மாட்டுத் தொழுவம் அதிலே பிறந்தது. இந்த உலகத்திலே பெரிய பணக்காரர் பிறக்க ஒரு வாய்ப்பாக மாறியது. அது வந்தது யாரு? ஜீசஸ். இயேசுவுக்கு பிறக்க ஒரு இடமாக மாறியது. அந்த மரம் ஆசைப்பட்டது பணக்காரனுடைய வீடாக மாறணும்னு. ஆனால் உலகத்தினுடைய அனைத்து பண அனைத்து செல்வம் அதனுடைய உரிமையாளர் சொந்தக்காரர் வந்து பிறக்கிற ஒரு இடமா மாறிடுச்சது. ரெண்டாவது ஒரு படகாக மாறிடுச்சு. கப்பலாகணும்னு ஆசைப்பட்டது ஒரு படகாக தான் மாறி முடிச்சு. ஆனால் ஒரு நாள் ஏதோ ஒருத்தர் வந்துட்டு அங்கே நின்று ரொம்ப நேரம் பிரசங்கம் வச்சார். பிரசங்கம் வச்ச பொழுது அங்கே ஆளுங்க அப்படியே கிட்ட கிட்ட வர ஆரம்பித்தாங்க. கிட்ட வர ஆரம்பித்த பொழுது அவர் சொன்னார், பேதுரு அந்த படகு எடுறா, எனக்கு உன் படகுல நின்று கொஞ்சம் உள்ளே தள்ளி போடு, நான் அங்கேருந்து பிரசங்கம் வைக்கிறேன்னு சொல்லி. அது ஆசைப்பட்டது உலகம் பூரா சுத்தணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் உலகத்தையே படைத்த உலகத்தினுடைய அதிபர் அது மேலே நின்று தான் அதை தனது நற்செய்திக்காக பயன்படுத்துகிறார். அந்த படகு யோசித்து பார்த்துருக்காது, அந்த மரம் யோசித்து பார்த்துருக்காது. மூணாவது யாருக்குமே வேண்டான்னு உபகாரம் இல்லாமல் இருந்த ஒரு மரம். அந்த மரத்தை ஒரு நாள் யாரோ ஒருத்தரை வச்சு சுமக்க வைக்கிறாங்க.
அது சிலுவையாக மாறுது. அந்த சிலுவையில் இது ஆசைப்பட்டது என்ன, எனக்கு என் மேலே வந்து ஒரு பேர் அரசர் வந்து படுக்கணும் அப்படின்னு. ஆனால் அரசருக்கெல்லாம் அரசரானவர் வந்து படுத்தார் அது மேலே. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நமக்கு ஆசைகள் இருப்பது தவறு அல்ல.
Hallelujah.
ஆசைகள் கண்டிப்பாக நமக்கு இருக்கலாம். ஆனால் அந்த ஆசைகளை ஆண்டவருக்கு விட்டு கொடுக்கும் பொழுது அந்த ஆசைகளை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உனக்கு என்ன தேவை, எனக்கு உன்னால் என்ன தேவை, எனக்கு உன்னால் என்ன தேவை. நீ யோசிக்கும் பொழுது உனக்கு மினிமமாக தான் யோசிக்க முடியும். ஆனால் நான் உனக்காக யோசிக்கும் பொழுது the maximum effect உங்கள்கிட்ட என்னால் கொண்டு வர முடியும். நீ யோசிக்கும் போது இவ்வளோ தான் உன்னால் யோசிக்க முடியும். ஆனால் மேக்ஸிமம் எஃபெக்ட் கொண்டு வரணும் அப்படின்னா அது நான் யோசிக்கிற மாதிரி யோசிக்கணும். அதனால் ஒரு பொழுதும் நீங்கள், ஏன்னா இன்றைக்கி பார்த்த யாரோ நான் வரும்பொழுது ஒருத்தரை வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஆ ஞாபகம் வந்துச்சு யாருன்னு, ஒரு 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 அம்மா வந்து சொல்கிறாங்க, ஃபாதர் நான் செய்கிற வேலை எல்லாமே தோல்வி தான் ஃபாதர் அப்படின்னாங்க. ஒரே வார்த்தையில் அந்த வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க பாருங்களேன். நான் செய்கிறது எல்லாமே தோல்வி அப்படின்னாங்க. ப்ளஸ் பண்ணி விட்டேன், போங்க சிஸ்டர் போய் உட்காருங்க அப்படின்னு. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே நம்ம தோல்வின்னு நினைக்கிறோம். நம்ம உண்மையாக செய்கிறத ஆண்டவர் என்னைக்காவது அது நன்மையாக மாற்றுவார். நம்ம உண்மையாக செஞ்சால் போதும். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு நாளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஏப்ரல் ஏழாம் தேதி அப்படின்ற ஒரு நாளை கொடுத்துருக்கிறாரு. இந்த நாளில் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. Just you be faithful to God, even in small things. He will use you for mightier things. பெரிய மேன்மையான காரியங்களுக்கு அவர் பயன்படுத்திக் கொள்வார். Praise the Lord, Hallelujah.
Praise the Lord. Hallelujah.
நமக்கு கனவுகள் தப்பு கிடையாது. கனவுகள் நிறைவேறலை, நீங்கள் நினச்ச மாதிரி நிறைவேறலைன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் உண்மையாக செய்யுங்க, அவர் அதை நன்மையாக மாற்றிப்பார். நீங்கள் உண்மையாக செஞ்சால் அவர் அதை நன்மையாக மாற்றிப்பார். நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு தெரியாது. ஏன்னா see how to know the plan of God, இது கடவுளுடைய விருப்பமா இல்லைன்னு எப்படி தெரியும்? தெரியாது. உங்ககிட்ட கொடுக்குற விஷயத்த நல்ல மனசோட செய்யுங்க. உங்ககிட்ட கொடுக்குற விஷயத்த நல்ல மனசோட செய்யுங்க. நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறான முடிவுகளாக இருந்தாலும் அதை ஆண்டவர் சரி பண்ணிப்பார். Because every time we cannot know the will of God. Not every time. நமக்கு ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னே நமக்கு தெரியாது, தெரியறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் நல்ல மனசோடு செய்யுங்க. சில டைம் சில திருமணங்கள் முடிவு செய்யும்பொழுது அந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வரும்பொழுது, ஐயோ இது இதுதான் என்னுடைய என் கணவனாக வரப்போறானா, இதுதான் என்னுடைய மனைவியாக வரப்போறா, நீங்கள் யோசிக்கவே தேவை கிடையாது. Just in Jesus, get into it. Praise the Lord, Hallelujah.
Praise the Lord.
சில Time நீங்கள் தப்பான குடும்பத்தில் போய் மாட்டியிருக்கலாம், தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டியிருக்கலாம்.
Hallelujah.
ஆனால் நீ நன்மையோடு செய்தாயா, உண்மையா செஞ்சாயா, அதை ஆண்டவர் நன்மையா மாத்திப்பார். Praise the Lord, Hallelujah. அதனால தான் இந்த சுயநலம் அப்படின்றது, சுயநலத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க.
Hallelujah.
சுயநலத்தில் எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையாது. மேபி உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், சௌகரியங்கள் கிடைக்கலாம், சந்தோஷம் கிடைக்கலாம். ஆனால் சுயநலத்தோடு நீங்கள் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக அது மாறாது. Apparently it may appear to be good. Apparently வெளிப்படையாக அது நன்மை மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த நன்மை உனக்கு ஒரு நாள் திண்மையாக மாறும்.
அதனால் நல்ல மனசோட உண்மையாக செய்யுங்க, மிச்சத்தை ஆண்டவர் பார்த்துப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அடுத்த பாடல் அசைவாடு மாவியே, நூற்றி நாற்பத்தி ஆறு. எழுந்து நிற்போமா? தூயாவின் அபிஷேகத்துக்காக கேளுங்க. சாதாரணமாக கேட்காதீங்க, சாதாரணமாக கேட்காதீங்க. ஆண்டவரே, அன்று பரிசுத்த கன்னித்தாயும் திருத்தூதர்களும் ஜெபிச்சாங்கல்ல, அப்போ இறங்கி வந்தீங்கல்ல, அப்படி இறங்கி வாங்க. எனக்கு எனக்கு சாதாரணமான ஒரு அபிஷேகம் வேண்டாம், எனக்கு ஒரு நிறைவான அபிஷேகம் வேணும். ஆண்டவர், எனக்கு சாதாரண அபிஷேகம் வேண்டாம், நிறைவான ஆசீர்வாதம் வேணும், அபிஷேகம் வேணும்னு எழுந்து நின்று இந்த பாடலை பாடுவோம். அசைவாடும் ஆவியே,
அசைவாடும் ஆவியே எம்மில் இறங்கி வாருமே, உன்னதத்தின் ஆவியே இங்கு ஊட்ட வாருமே.
பாடுவோம். கரங்களை தட்டி, பாட்டு புக்கெல்லாம் கீழே வச்சிருக்கேன், கரங்களை தட்டி உற்சாகமா பாடுங்க. உண்மையா கேளு, நன்மையா ஆண்டவர் மாத்துவார்.
வானம் ஆடும் ஆவியே எம்மில் இறங்கி வாருமே, உன்னதத்தில் ஆவியே எங்கு ஊற்ற வாருமே.
அசைவாடும் ஆவியே இறங்கி, உன்னதத்தின் ஆவியே இங்கு ஊற்ற, அசைவாடும் ஆவியே
அசைவாடும் ஆவியே எம்மில் இறங்கி வாருமே, உன்னதத்தில் ஆவியே இங்கு ஊற்ற வாருமே.
இங்கு இறங்கி, உன்னதத்தின் ஆவியே இங்கு ஊற்ற, வானம் திறந்து
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே, வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வாழ்வினை பொழிய அனலாய் வெண்புறா வடிவில் வானம் திறந்து
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே, வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வெண்புறா வடிவில் அசைவாடும்
அசைவாடும் ஆவியே எம்மில் இறங்கி வாருமே, உன்னதத்தில் ஆவியே இங்கு ஊற்ற வாருமே.
இங்கு இறங்கி வாருமே. உன்னதத்தின் ஆவியே இங்கு ஊற்ற வாருமே. சீனாய் மலையில் யோர்தான் நதியில் ஆட்கொண்ட ஆவியே எம்மவர் நடுவில் பயமதை போக்க,
ஜோர்தான் நதியில் பல மதை அளிக்க பக்தராய் வாருமே.
சீனாய் மலையில்
சீனாய் மலையில் யோர்தான் நதியில் ஆவியே எம்மவர் நடுவில் பல மதை அளிக்க ஆற்றலாய் வாருமே.
ஆட்கொண்ட எம்மவர் நடுவில் வானம் திறந்து வாழ்வினை அளிக்க
வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்,
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
அசைவாடும் ஆவியே
அசைவாடும் ஆவியே இங்கு இறங்கி வாருமே.
இங்கு இறங்கி வாருமே. உன்னதத்தின் ஆவியே
உன்னதத்தில் ஆவியே இங்கு ஊட்ட வாருமே.
இங்கு ஊற்ற வாருமே.
அக்கினிமயமே அபிஷேக மழையே ஆத்மாவில் வாருமே.
அபிஷேக மழையே ருமே,
நோய்களை நீக்கி நலமதை சேர்க்க கொடையாய் வாருமே.
அக்கினி மயமே
அக்கினிமயமே அபிஷேக மழையே ஆத்மாவில் வாருமே.
அபிஷேக மழையே
நோய்களை நீக்கி நலமதை சேர்க்க கொடையாய் வாருமே.
வானம் திறந்து
வானம் திறந்து வாழ்வினை அனலாய் வாருமே.
வாழ்வினை அளிக்க வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
வெண்புறா வடிவில்
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே. வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் அபிஷேகம், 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 விடுதலை, விடுதலை, விடுதலை.
வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய் வாருமே.
In the name of Jesus, in the blood of Jesus, in the name of Jesus, in the blood of Jesus, in the name of Jesus, in the blood of Jesus, in the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus, in the blood of Jesus, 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 in the name of Jesus, by the blood of Jesus, by the blood of Jesus, by the blood of Jesus.
வானம் திறந்து வாழ்வினை அளிக்க அனலாய் வாருமே. வெண்புற வடிவில் வல்லமை பொழிய அருளாய். அலரி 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 இயேசுவே.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் இரத்தத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் இரத்தத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் இரத்தத்தில் விடுதலை, விடுதலை, விடுதலை. இடம் முழுக்க, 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 இடம் முழுக்க.
ஆல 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 அலரி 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 அலரி
சிவரபா சபரியேசு இயேசுவே, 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 இயேசுவே.
Hallelujah, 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 hallelujah,
ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுமார.
அசைவாடும் ஆவியே எம்மில் இறங்கி வாருமே.
உன்னதத்தின் ஆவியே,
உன்னதத்தின் ஆவியே
இங்கு ஊற்ற வாருமே.
எம்மில் ஊற்ற வாருமே.
சிந்தியா என்ற ஒரு மகளை தொட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ட்ரீசா என்ற ஒரு மகளை தொட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். சுதாகர் என்ற ஒரு மகனை தொட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
அசைவாடும் ஆவியே
ஜெசிந்தா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். லாரன்ஸ் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
எம்மில் இறங்கி வாருமே.
ட்ராய்டன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
உன்னதத்தின் ஆவியே இங்கு ஊற்ற வாருமே.
ஒரு மகளுக்கு முகத்துல மீசி மாதிரி முளைக்குது, ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறீங்க. விடுதலை தந்த ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
அசைவாடும் ஆவியே
முன் கோபத்திலிருந்து பதினெட்டு பேருக்கு விடுதலை தந்த ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இரக்கத்தின் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். முன் கோபத்திலிருந்து விடுதலை தந்து பணிவோடு மன்னிப்பு கேட்க பதினெட்டு பேர் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
எம்மில் இறங்கி வாருமே. உன்னதத்தின் ஆவியே
மூக்கனுடைய நுனியில ஒரு கட்டி இருக்கு, அந்த கட்டியால ரொம்ப கவலை அவ- அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மூக்கனுடைய நுனியில இருக்கிற அந்த கட்டியிலிருந்து விடுதலை தந்த ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
இங்கு ஊற்ற வாருமே.
கண் பார்வை மங்கி இருக்கிற ஒருத்தருக்கு விடுதலை தந்த ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். குளோரியா என்ற ஒரு மகளை தொட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. அம்மா மாதாவே, கன்னித்தாய், அனைத்து புனிதர்களே, திருத்தூதர்களே, வானத்தூதர்களே, எங்களுக்கு இந்த நேரம் பரிந்துரையாக இருங்கள், காவலாக இருங்கள். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.